ஒரு பெரிய மகிமை நம்மோடு கூட இருக்கிறது. இந்த தொண்ணூறாவது நாள் ஆண்டவர் வல்லமையாய் செயல்படுகிறார். இந்த நைன்டி டேஸ் ஆண்டவருடைய பெரிய மகிமை அநேகரை தொட்டு கொண்டிருக்கிறது. கர்த்தர் பேசிக்கொண்டே இருக்கிறார். நீ அறியாத வழியிலே உன்னை நான் நடத்துவேன், உனக்கு தெரியாத பாதையிலே உன்னை நான் நடத்துவேன். ஐயோ ஆண்டவரே, நான் என்ன செய்வேன், நான் என்ன செய்வேன்? என் கண்களை கட்டி வச்சிருக்கிறது மாதிரி வச்சிருக்குது. நான் எப்படி இதை தாண்டுவேன்? நான் எப்படி இதை சுமப்பேன்? நான் எப்படி இந்த காரியத்தெல்லாம் பண்ண முடியும்? எனக்கு ஒன்றும் தெரியல, எனக்கு ஒன்றும் தெரியல. என் கண்ணை கட்டி விட்டது மாதிரி நான் ஃபீல் பண்றேன். எனக்கு எந்த பதிலும் சொல்ல தெரியல. திடீர்னு இந்த மனுஷன் இப்படி விட்டுட்டு போவார்னு நான் நினைக்கலையே, இந்த மனுஷன் இப்படி விட்டுட்டு போவார்னு நினைக்கலையே, இவங்க ஆதரவு இப்படி போகணும்னு நான் நினைக்கலையே, நான் அவங்கள டிபெண்ட் பண்ணி வாழ்ந்துட்டேனே, என் அப்பாவை சார்ந்தே வாழ்ந்துட்டேனே, என் குடும்பத்தை சார்ந்தே வாழ்ந்துட்டேனே, இப்போ தனியா நிக்கிறதுக்கு எனக்கு பயமா இருக்குது. நான் என்ன பண்ணுவேன், நான் என்ன பண்ணுவேன்? கர்த்தராகிய ஆண்டவர் இன்னைக்கு தீர்க்க தரிசனமா வாக்கு கொடுத்திருக்கிறாரு. இது உங்களுக்காக வார்த்தை மகனே, இது உங்களுக்கான வார்த்தை மகளே, இது உங்களுக்கான வார்த்தை. இது உங்களுக்காக டைரக்டா கர்த்தர் பேசிட்டு இருக்கிறாரு. ஒரு குருடனை கரத்தை பிடிச்சு நடத்தி அவனை வெற்றியாய் பண்ண முடியுமானால், ஒவ்வொன்னா பார்த்து பார்த்து செய்ய முடியுமானால், உங்களுக்கு செய்ய முடியாதா? மகளே, உனக்கு செய்ய முடியாதா? அதுக்காக தான் இன்னைக்கு நான் உங்களோட பேசி கொண்டிருக்கிறேன். அந்த குருடனை நடத்துகிறது உண்மையானால் இந்த குருடரையும் கர்த்தர் நடத்துவார், உங்களையும் கர்த்தர் நடத்துவார். அந்த மகிமை, மகிமை, மகிமை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். நடத்துவார், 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 நடத்துவார். தகப்பனே, இந்த தொண்ணூறாவது நாள் ஜெபத்துல.